Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: மாதம் முழுவதுமே ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு விசேஷம் என்று களை கட்டும். அதுதான் இந்த ஆடி மாதம். குறிப்பாக ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி பூரம் என்று முதல் நாள் தொடங்கி ஆடி இறுதி நாள் வரை எல்லா நாளுமே விசேஷமான நாட்கள்தான். ஆடி 1 எப்பொழுது வருகிறது? ஆடி பண்டிகைக்கு ஆடி மாத பிறப்பு அன்று நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற முழு தகவலை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி பிறப்பு 2024 வரும் ஜூலை 17 2024 புதன்கிழமை அன்று ஆடி 1 பிறக்கிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆடி மாதம் முடிவடைகிறது. ஆடி பிறப்பு புதன்கிழமை, அதாவது ஏகாதசி நாளன்று வருகிறது. ஆடி பண்டிகைக்கு அம்மனை வீட்டுக்கு அழைப்பதோடு பெருமாளுக்கு உரிய ஏகாதசியின் புதன்கிழமையும் இணைந்து வருவது இந்த ஆடி மாத விசேஷம் ஆகும். எந்த விசேஷமாக இருந்தாலும் நம் விசேஷ நாளன்று வீட்டினை சுத்தமாக துடைத்து நாம் பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். எந்த விசேஷமாக இருந்தாலும் பண்டிகை நாளன்று வீட்டினை துடைப்பதோ சுத்தம் செய்வதோ என்பது தவறு. எனவே ஆடி பண்டிகைக்கு முதல் நாளோ அல்லது சில நாட்களுக்கு முன்போ வீட்டினை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். ஆடி பண்டிகைக்கு முதல் நாள் செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினம் நிலைப்படியில் மஞ்சள் குங்குமம் தடவி மாவிலை தோரணமும் வேப்பிலையும் கட்டலாம். புதன்கிழமை காலை வீட்டு வாசலில் பெரிய கோலத்தை போட்டு ஆடி மாதத்தை நாம் வரவேற்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து படங்களுக்கு பூக்களால் அலங்கரிக்கலாம். ஆடி மாதத்தில் பெரும்பாலானோர் தங்கள் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு செல்வது வழக்கம். வெவ்வேறு ஊர்களில் வசிப்பவர்கள் கூட ஒன்று சேர்ந்து வழிபாடு செய்யும் பழக்கம் இருப்பதால் ஆடி மாத பிறப்பானது காலை விளக்கேற்றிய பிறகு குலதெய்வத்தை மனதார நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு குலதெய்வத்தை காணிக்கையாக ஒரு ரூபாயோ அல்லது தங்களால் முடிந்த தொகையை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது அதை பிரார்த்தனை உண்டியலில் நீங்கள் செலுத்திவிடுங்கள். அம்பாளுக்கு அல்லது அம்மன் படங்களுக்கு பூக்களை சாற்றி விளக்கேற்றி மனதார வேண்டிக் கொள்வது என்பது உங்கள் வாழ்வில் செழிப்பை மகிழ்ச்சியை உண்டாக்கும். இதுபோன்ற விசேஷமான நாட்களில் வீட்டில் வெல்லம், தேங்காய் சேர்க்கப்பட்ட பருப்பு பாயாசம் செய்வது சிறப்பு. இது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது மற்றும் அம்பாளுக்கு உகந்த நைவேத்தியங்களில் இதுவும் ஒன்று. அதேபோன்று கற்கண்டு, தேங்காய், பூ, பழம், வெற்றிலைப்பாக்கு, நாணயங்கள், இனிப்புகள், பழம் உள்ளிட்டவற்றை வைத்து அம்பாளுக்கு பூஜை செய்வது என்பது கூடுதல் சிறப்பு. லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி போன்ற கவசங்களையும் கூறி அம்மன் அருளை நீங்கள் பெறலாம்.
காலை மாலை என விளக்கேற்றி கற்கண்டு, சர்க்கரை, வெல்லம் ஏதேனும் ஒரு இனிப்பு பொருளை நைவேத்தியமாக அம்மனுக்கு படைத்து அம்மனை வழிபடுவதும் சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.